கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பவுலடிகளார் எபேசியர் நிருபத்திற்கு எழுதுகின்ற போது குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளைகள் எப்படி யார் யார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகிற ஒரு நிருபமாக இது பார்க்கலாம். அதில் எபேசியர் நாலு இருபத்தி ஆறுல ஒரு வசனம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இந்த கோபம் கடவுள் கொடுத்த ஒரு உணர்ச்சி. அந்த கோபத்தையே பெரிதுபடுத்தி பாவம் செய்யக்கூடாது அப்படி என்றதை வலியுறுத்துகிறார். கோபம் வந்தவர்கள் பலர் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள். என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாமல் அந்த கோபம் பாவமாக மாறிவிடுகிறது. அதனாலதான் சூரியன் உதிக்கும் அது அஸ்தமிக்கும் முன்னாகவே உங்களுடைய கோபம் தணிஞ்சு போனோம். கோபம் வருவது அது ஒரு இயல்பு உணர்ச்சி. ஒரு பெரிய காரியத்துக்கு கோபப்படலாம், தவறில்லை. ஆனால் அதுவே பாவமாக மாறிவிடக்கூடாது என்பதுதான் இந்த வசனத்தின் சிந்தனை. அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, பொல்லாத உலகத்தில் வாழ்கிற நமக்கு, பொல்லாத மக்கள் மத்தியில் வாழ்கிற நமக்கு பல எரிச்சல்கள், கோபம் மூட்டுகிற காரியங்கள் நம் கண்முன்னே நடைபெறும். ஆனால் கிறிஸ்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அதை பொறுமையாக கையாள வேண்டும். கோபப்படக்கூடாது, கோபத்தினால் பாவம் செய்யக்கூடாது என்பதை உறுதியாயிருந்து கோபத்தை விட்டு அன்பான பாசமான வழியிலே நாமே அர்ப்பணிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.